எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு கணினி அறிவியல் மற்றும் கணினி செயல்முறை திட்டம் பற்றி சிறப்பா என்ன தெரியும்? எதுவும் பேசாமலேயே சில நொடிகள் அமைதியா இருக்கிறத தவிர்த்து தொடர்ந்து பேசணும். சரி, அண்மையில இருக்கிறது பற்றி உங்களுக்கு தெரியும். கணினி அறிவிற்கு விருப்பமுடைய கணினித்துறையில இருக்கிற வேலைவாய்ப்புகளின் எண்ணிக்கை 14 லட்சங்களையும் தாண்டி தினம் தினம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா அதை பயின்ற மாணவர்களின் எண்ணிக்கை வெறும் 4 லட்சங்களாக தான் இருக்கு. நிறைய பேர் அதனால பயனடைந்து புதிய புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகிக்கிட்டே இருக்கு. கணினித்துறையில வெற்றி பெற்ற நிறைய பேரை நாங்க நேர்காணல் செஞ்சு அவங்க கிட்ட இருந்து அவங்க எப்படி இதையெல்லாம் கத்துக்கிட்டாங்க, அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, புதுசா வர்றவங்களுக்கு அவங்க என்னென்னவெல்லாம் அறிவுரைகள் சொல்றாங்க அப்படிங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க கணினி விளையாட்டு நிரலர் சாரா நார்வே பற்றியும் அவருடைய உலக பயணம் பற்றியும் நீங்க படிக்க முடியும். நிரலர் அப்படின்னா ஆங்கிலத்துல டெவலப்பர் அப்படின்னு சொல்லுவோம். எந்திர பொறி கற்றல் பற்றி ஆராய்ச்சி செய்துகிட்டு இருக்கக்கூடிய யான் டாஃபின் பற்றியும் அவர் அப்புறம் நீங்க கிட்டார் கத்துக்கிறத பற்றியும் இதில் படிக்க முடியும். இதை பயன்படுத்தி நீங்க கிட்டார் கூட கத்துக்கலாம். கணிப்பொறியோட உதவியை பயன்படுத்தி தான் பிரெண்டா ஜென் சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிற மணல் பகுதிகளை சுற்றி வர்றதுக்கு ஒரு உந்து வண்டிக்கான முன்மாதிரியை உருவாக்குனாரு. உந்து வண்டிங்கிறத நாம கையடக்க பைக் அப்படின்னு சொல்லலாம். இந்த கணினி அறிவை பயன்படுத்தி தான் டாம் ஹெய்னன்கிறவர் நம்ம கைபேசியில எளிமையா பயன்படுத்தக்கூடிய மருத்துவம் சம்பந்தமான செயலியை உருவாக்குனாரு. அவ்வளவு ஏங்க, நம்ம கான் அகாடமியோட மார்க்கோஸ் ஒஜெடா இருக்கார்ல, அவர் தான் கான் அகாடமியோட வடிவமைப்பாளர். அது மட்டுமா அவர் செய்யறாரு, அவர் ஒரு நாய்க்கு உரிமையாளரும் கூட. அப்புறம் இன்னும் எதுக்கு காத்திருக்கீங்க? சீக்கிரமா கிளம்புங்க, உங்க துறை சார்ந்த வல்லுநர்களை சந்திங்க. சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கங்க. அதை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமா நீங்க அனுபவிங்க. சரி, அடுத்த காணொலியில சந்திக்கலாம்.